இந்தா டீ சாப்பிடு.
முருகேசா, நீ எதுக்கு கிடந்து கஷ்டப்பட்டுட்டு கிடக்க? நான் ஸ்பூன் வச்சு கொடுத்தா இந்த கையை வச்சு சாப்பிட்ருவோம்ல.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், வாயை தர. நல்ல சாப்பாடெல்லாம் சாப்பிட்டாதான் உடம்பு சீக்கிரம் சரியாகும்.
சாப்பிட மாட்டேன்னு எங்க சொன்ன முருகேசா? நானே ஸ்பூன் வச்சு சாப்பிட்டுக்கிட்டேன்னு தான் சொன்னேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, என்னால தானே இதெல்லாம் ஆச்சு. நானே உன்னைய கவனிச்சுக்கிடுதேன். ஊருக்கு போற வரைக்கும் நான் தான் உன்னைய கவனிப்பேன்.
இன்னைக்கு சாயந்தரம் கிளம்பிடுவோம்ல முருகேசா?
ஆமா ஆமா, வீட்டுக்கு போற வரைக்கும் நான் உன்னைய கவனிச்சுக்கிடுவேன். அதுக்கு பிறகு வேணா உன் மருமக காரி கவனிச்சுக்கிடட்டும். வாய நல்லா தர, அப்பந்தானே கொடுக்க முடியும். என்னாச்சு மங்கம்மா, எதுக்கு அழுவுற? சாப்பாடு உரப்பா இருக்கோ?
அதெல்லாம் இல்லை முருகேசா, உன் பாசத்தை நினைச்சோன்னா அழுகையா வருது.
அழுதா உடம்பு சீக்கிரம் சரியாவாது, நீ ஒழுங்கா சாப்பிடு.
எத்தை இப்போ உடம்பு எப்படி இருக்கு?
கை வலி மட்டும்தான் இருக்கு மருமோளே, கொஞ்சம் பரவாயில்ல. முருகேசா, எனக்கு சாப்பாடு போதும், கொண்டு வச்சுட்டு வந்துரு.
சரி சரி, நீ இவ்வளவு சாப்பிட்டதே போதும், நான் கொண்டு போய் வச்சுட்டு வாரேன்.
மருமோளே, நீ சாப்பிட்டியா?
எத்தை சாப்பிட்டேன் தே, இப்போ தான் குளிச்சுட்டு சாப்பிட்டு வந்தேன்.
அப்படியாட்டி, நானும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். முருகேசன் வாயில திணி திணி திணிச்சு விட்டுட்டான்.
பரவாயில்ல தே, அவர் உங்களை நல்லா பார்த்துக்கிட்டுதாரு.
ஆமாட்டி, முருகேசன் மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆமாத்தே, நாங்களும் அதைத்தான் ராத்திரி பேசிக்கிட்டு இருந்தோம். அவர் ரொம்ப நல்ல தாத்தா.
தாத்தா இல்லட்டி, பொக்கவாய் தாத்தா. சரி சரி, அவன் காதுல விழுந்துற போது சொல்லாத, பாவம் மனசு கஷ்டப்படுவான்.
சரி தே, ரிசப்ஷனுக்கு போகணும், உங்களால் வர முடியுமா?
நானும் அதான் மருமோளை யோசிச்சேன், வரவா வேண்டாமான்னு. நீ போயிட்டு வந்துருதியா? நான் இங்கேயே இருக்கேன்.
ஏன் தே, உங்களுக்கு வர கஷ்டமா இருக்கா? உடம்பு ரொம்ப முடியலையா தே? நான் வேணா உங்க கூட இருக்கட்டா?
உடம்பு நல்லா தான் இருக்கு டி. இந்த கையில் கெட்ட போட்டுக்கிட்டு நான் சேலையெல்லாம் மாற்றிட்டு வர்றது கஷ்டமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் அங்கே வந்து எல்லாரும் ஒரு மாதிரி பார்ப்பாங்க. நான் மட்டும் கையில் கெட்டோட உட்காந்துருக்கணும்ல. அதனால நீங்களாம் போயிட்டு வாங்க, நான் இங்கேயே இருக்கேன்.
ஏத்தே அப்ப நானும் போல, இங்கேயே இருக்கேன்.
வேண்டாம் வேண்டாம், நம்ம வந்ததே ரிசப்ஷனுக்கு போக தான். நீயும் போலன்னா சாணியா ஏதாவது நினச்சிக்கிடுவா. பாவம், அவ மனசை கஷ்டப்படுத்தாத. நீ போயிட்டு வந்துரு சரியா? லட்சுமி, நெட்டச்சி, இந்த இளிச்சவா எல்லாரும் போவாளுகள்ல, அப்படியே கூட போயிட்டு வந்துரு. நம்ம எப்படியும் வந்த பிறகு ஊருக்கு கிளம்பிடுவோம்ல.
எத்தே உங்களுக்கு உடம்பு முடியலன்னா நம்ம வேணா 2 நாளைக்கு இருந்துட்டு அதுக்கப்புறம் போவோமா தே?
ஐயோ வேண்டாம்மா, உடம்பு சரியில்லைனாலும் சரி நல்லா இருந்தாலும் சரி, வயிறு கஞ்சினாலும் நம்ம வீட்டில் போய் குடிக்கணும் சரியா? நம்ம கிளம்பி போயிருவோம், அப்போ தான் எனக்கும் உடம்பு சரியாகும்.
சரி தே, அப்ப நான் ரிசப்ஷனுக்கு போயிட்டு வந்துடவா?
ஆமாட்டி, எல்லாத்தையும் பேக்கெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுட்டு போ. ஏரோப்ளைன் டிக்கெட்லாம் எடுத்து வச்சுக்கோ, வந்த உடனே கிளம்ப வேண்டியிருக்கும்ல.
அதெல்லாம் காலையில எந்திரிச்ச உடனே எடுத்து வச்சுட்டேன் தே.
சரி, அப்போனா எல்லாரையும் பேக்கெல்லாம் எடுத்து வைக்க சொல்லிடு. வச்சு முடிச்சுட்டு ஒரு ரூமில் போட்டு பூட்டி போட்டு போங்க சரியா? அதுக்கு பிறகு ரிசப்ஷனுக்கு போயிட்டு வந்த பிறகு நம்ம கிளம்பிடுவோம்.
நீங்க எப்படி தே தனியா இருப்பீங்க?
தனியாக இருக்கிறதுக்கு என்ன மருமோளே, ஒரு 2-3 மணி நேரம் இருப்பேனா? அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வீட்டில் நிறைய வேலைக்காரங்க இருக்காங்க, அவங்க பார்த்துக்கிடுவாங்க.
முருகேசன் தாத்தா கூட இருப்பாரா?
வேண்டாம் மருமோளே, அவன் நேற்று ராத்திரியிலேருந்து என் கூட தான் உட்காந்துக்கிட்டு இருக்கான். பட்டமா பாவம், அவ கூட இருக்கட்டும். அவளையும் இவனையும் சேர்த்து ரிசப்ஷனுக்கு கூட்டு போயிருங்க. எதையாட்டும் ஒன்று சொல்லி, சரியா?
சரி, அப்ப தாத்தாவை கூட்டு போயிருந்தோம். நீங்க பார்த்து பத்திரமா இருந்துக்கிடுவீங்களா?
எனக்கு என்ன, நான் என்ன பச்சை குழந்தையா? என்னை யாராவது கடத்திட்டா போக போறாங்க? நான் பேசாம இருந்துக்கிடுவேன். போயிட்டு வா, நான் இந்த ரூம் விட்டு வரமாட்டேன்.
சரி தே, ஃபோன் இங்கே தலகாணி கடியில தான் இருக்கு. ஏதாவது வேணும்னா எனக்கு உடனே ஃபோன் அடிங்க, நான் உடனே ஓடி வந்துடுதேன். சரியா?
ஆட்டும் ஆட்டும், வேணும்னா ஃபோன் அடிக்கேன். சரியா? நீ சந்தோஷமா போயிட்டு வா.
ஆ சரி தே. சூர்யா, கல்யாணம் ஆகி ஒரு வாரம் ஆக போகுது. இதுக்கு பிறகு இந்த ரிசப்ஷன்லாம் தேவையா?
நானும் அதான் நினச்சேன். சரி என்ன செய்ய, நம்ம ஊரில் கல்யாணத்தை வச்சுட்டோம். இங்கே உங்கள் அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்கல்ல, சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸு அது இதுன்னு இருப்பாங்க. அவங்கெல்லாம் வரணும்ல, அதுக்காண்டி வச்சுருக்காங்க.
சிம்ரன் செல்லம், மாப்பிள்ளை ரிசப்ஷன் ஏற்பாடெல்லாம் பிடிச்சிருக்கா? எல்லாத்தையும் நான் தான் பார்த்தேன்.
மாமா எல்லாம் சூப்பராக இருக்கு மாமா.
அப்படியா மாப்பிள்ளை, ரொம்ப thanks.
Mummy, உங்க Dress ரொம்ப நல்லா இருக்கு, அது எனக்கு கொடுத்துருக்கலாம்ல. சாப்பாட்டில் தான் போட்டிக்கு வருவேன்னு பார்த்தா இப்போ என்ன ட்ரெஸ்லையும் போட்டிக்கு வர? நல்லா இருக்கு அதான் சொன்னேன். சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நீங்க ரெண்டு பேரும் இங்கேயே நில்லுங்க என்ன, எல்லாரும் வந்து ஒவ்வொருத்தரா உங்க கூட சேர்ந்து போட்டோ எடுப்பாங்க.
ரிசப்ஷனில் ஃபோட்டோ எடுக்கிறது தானா?
ஆமா மாப்பிள கண்ணா, உங்களுக்கு தெரியாதா?
இல்லை, எங்கள் ஊர்லேயும் ஃபோட்டோ தான் எடுப்பாங்க. ஃபோட்டோ எடுத்துட்டு எல்லாரும் சாப்பிட்டு போவாங்க. இங்கேயும் அப்படித்தானான்னு தெரியல, இங்கே வேற மாதிரி செய்வீங்களோன்னு நினச்சேன்.
அதெல்லாம் இல்லை மாப்பிள கண்ணா, இங்கேயும் அதே மாதிரி தான். எல்லாரும் வந்து போட்டோ எடுத்துட்டு சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதான்.
எத்த எங்கள் அம்மாவை ரொம்ப நேரமாக காணும், எங்கேயாவது பார்த்தீங்களா?
சம்மந்தி கண்ணா அங்கே எல்லாரையும் வாங்க வாங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
அப்படியத்தே, சரி சரி.
சரி, நாங்கள் ரெண்டு பேரும் கீழே போய் நிற்கோன்னே, நீங்கள் ரெண்டு பேரும் அப்படியே நில்லுங்க. ஒவ்வொருத்தரா வருவாங்க, நல்லா சிரிச்சுக்கிட்டே போட்டோ எடுத்துக்கோங்க. ஆ சரி மம்மி. வாங்க வாங்க சர்மா அங்கிள், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா, நீ நல்லா இருக்கியா? ஒரு வழியா கல்யாணம் முடிஞ்சிட்டு போல.
ஆமா அங்கிள், உங்க பையனை கல்யாணம் பண்ண சொன்னதுக்கு தான் வீட்டை விட்டு ஓடுனேன். இப்போ பாத்தீங்களா எப்படி ஒரு பையனை பிடிச்சிருக்கேன்னு.
நல்லா இருமா, நல்லா இருமா, நல்லா இருந்தா சரிதான்.
ரொம்ப நன்றி அங்கிள்.
இந்தாம்மா கிஃப்ட் புடி.
அங்கிள், கிஃப்ட்ல என்ன இருக்கு? உங்க பையனை கல்யாணம் பண்ணாம ஓடிட்டேன்னு கிஃப்ட்டுக்குள்ள பாம்பு வச்சு கொடுத்துட்டீங்கன்னா வெடிச்சிட்டுனா என்ன செய்ய?
ஐயோ, அப்படியெல்லாம் செய்ய மாட்டேம்மா. நீ எப்படி இருந்தாலும் நல்லா இருந்தா போதும். நான் சின்ன வயசுல இருந்தே உன்னைய பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆ, நீ நல்ல பிள்ளை, நல்லா இரு சரியா? பாம்பெல்லாம் வச்சு கொடுக்கலம்மா, பார்த்து வாங்கிக்கோ. ரெண்டு பேருக்கும் வாட்ச் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
சும்மா கிண்டல் அடிச்சேன் அங்கிள்.
சரிம்மா, இந்த கிஃப்டை புடி.
ரொம்ப நன்றி அங்கிள்.
சரிம்மா, நான் போயிட்டு வரேன். என்ன?
அங்கிள், மம்மி சொன்னாங்க போட்டோ எடுக்கணுமாம்ல, இங்க நில்லுங்க, போட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு போங்க.
போயிட்டு வரேம்மா.
அங்கிள் சாப்பிட்டுட்டு போங்க.
ஆ சரிம்மா, சாப்பிட்டு போறேன்.
வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. நம்ம ஊர்க்காரங்களும் கல்யாண மண்டபத்துக்குள்ள பார்த்த உடனே தான் நல்லா இருக்கு. இல்லைன்னா சுத்தி எல்லாம் ஹிந்திக்காரங்களா இருக்காங்க.
வந்துட்டோம்.
எங்க நம்ம போறோம்? ரிசப்ஷன் வீட்டுக்கு.
உங்களுக்கு அந்த நிக்கிற பொண்ணு மாப்பிள்ளையும் தெரியுறாங்களா?
ஆமா தெரியுறாங்க. ஆனா வழியில ஒரு குள்ள நரி நிக்கி. அடியே என்னடி லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க? யாரை பார்த்து குள்ள நரிங்கீங்க? நானா? செல்லத்தையக்கா தப்பா நினைக்காதீங்க. இது ஒரு கார்ட்டூன்ல டோரா புஜ்ஜில வரும். அதை சொல்லி சும்மா விளையாண்டுட்டு கிடக்காளுங்க. உங்களெல்லாம் ஒண்ணும் சொல்லல, தப்பா நினைச்சுக்கிடாதீங்க. அப்படியாட்டி நான் என்னைக்கு பொம்மை படம்லாம் பார்த்தேன். சரி டி, வாங்க உள்ள வாங்க. எல்லாரும் அழகா இருக்கீங்க டி.
மிஸ்டர் சைக்கோ செல்லத்தாயி, உள்ள வாங்கன்னு கூப்பிடுறதெல்லாம் சரிதான். என் ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லவே இல்லை.
அதான் அழகா இருக்கீங்கன்னு சொன்னோம்ல டி.
நான் அழகா இருக்கேன்னு தான் ஊருக்கே தெரியுமே. என் ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
Dress நல்லா அழகா தான் இருக்கு டி. ஆனா நீ தான் நல்ல எலும்புக்கு துணியை சுத்தி விட்ட மாதிரி இருக்க. ஏட்டி இந்த அசிங்கம் உனக்கு தேவையா?
மிஸ்டர் சைக்கோ செல்லத்தாயி, கல்யாண மாப்பிள்ளைக்கு அம்மாவா இருக்கீங்களேங்கிற ஒரே காரணத்துக்காக பார்க்கேன். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
இல்லைன்னா என்ன டி செய்வ?
ஒன்றும் செய்ய மாட்டேன். ஒரு 4 பந்திக்கு உட்காந்து சாப்பிடலான்னு பார்த்தேன். நீங்கள் பேசுகிற பேச்சை பார்த்தா இப்போ ஒரு 10 பந்திக்கு சாப்பிடணும் போல.
எப்பா எப்பா எப்பா, கல்யாண மண்டபமா இது? என்ன கூட்டமா இருக்கு? கோயில் திருவிழா மாதிரில இருக்கு. ஒருவேளை நான் வந்திருக்கேன்னு தெரிஞ்ச உடனே என்னைய பார்த்து ஆட்டோகிராஃப் வாங்கிட்டு என் கூட சேர்ந்து செல்ஃபி எடுக்கலாம்னு வந்த ஏன் ரசிகர்கள் கூட்டமா இருக்கும்னு நினைக்கேன். அந்த கூட்டத்துல இருக்கிற யாருமே உன்னைய பார்த்த மாதிரியே தெரியல. யாராவது ஒருத்தர் உன்னைய பார்த்தா போதும், ஐயோ பேய் நிக்கின்னு பயந்து போய் எல்லாரையும் கூட்டிட்டு ஓடிடுவாங்க. வர வர உனக்கு பொறாம கூடிக்கிட்டே போகுது ராதா. இதெல்லாம் சரி கிடையாது. என்ன ஏண்டா இவ்வளவு அழகா படைச்ச ஆண்டவா? இவளுக்கு ஒத்துமையா ஒண்ணு மண்ணா தெரிஞ்சாலும் இப்படித்தான் இருக்காளுக. சண்டை போட்டுட்டு அடிச்சிட்டு கிடந்தாலும் இப்படிதான் இருக்காளுக. என்ன செய்ய இழிச்சக்கா, எல்லாம் என் தலையெழுத்து. இவ கூடயே வாழ்ந்து இவ கூடயே சாவணும்னு இருக்கு. நீ வேணா செத்துக்கோமா, நான்லாம் சாவ மாட்டேன். நான் நல்லா வாழுவேன். 100 வயசு வரைக்கும் சந்தோஷமா வாழ போறேன். 100 வயசுக்கு அப்புறம் என்ன செய்வ? அதுக்கு பிறகு அப்படியே இழுக்க வேண்டியதான். இன்னொரு 150 வயசு வரைக்கும் சந்தோஷமா வாழுவேன். 50 வயசு தாண்டுவியான்னு பாப்போம். 100 வயசு 150 வயசுன்னு போயிட்டா. ஓ வாயை வச்சுக்கிட்டு சும்மா இரு, என்னத்தையாவது சொல்லிக்கிட்டே கிடக்காத. அதான் ஊருக்கு போன உடனே உன் லட்சணம் தெரிஞ்சிருமே. ஜோசியக்காரன் வந்துருவான். அவன் வாரானோ இல்ல ஏர்போர்ட் வாசல்லையே உனக்காக காத்து கிடக்கானோ தெரியல. போன பிறகுதான் தெரியும். எம்மா, நம்மளே மறந்திருந்தாலும் இவளுக மறக்க விட மாட்டாளுக போல, ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்காளுகளே.
எங்களுக்கு நினப்பு பூரா அங்கதானே இருக்கு. எப்படா சோசியக்கார் வருவாரு, காய்ச்சல் லீவை கேன்சல் பண்ணுவாருன்னு அதே நினப்புல தானே இருக்கோம். சீ, உங்க கூட எல்லாம் வந்தோம் பாத்தீங்களா, என்னையே சொல்லணும். எங்க கூட வந்தது தப்புன்னு நினைச்சீனா ஒரு ரயிலையோ ஏரோப்ளேனையோ புடிச்சு ஊருக்கு போயிரு. போயிட்டு மறுபடியும் முதல்ல இருந்து ஊர்ல இருந்து கிளம்பி வா. வந்து இங்க ரிசப்ஷனுக்கு இருந்துட்டு பிறகு போ. எம்மாடி, நான் ஊருக்கு போயிட்டு மறுபடியும் வரணுமா? எனக்கு என்ன தலையெழுத்தா? அடியே பேசாம வாரீங்களா இல்லையா? என் நேரம் பார்த்தாலும் ஒரே எலியும் பூனையும் மாதிரி சண்டை போட்டுட்டே கிடக்காளுக. சல சல சலன்னு எப்பா பாரு. எம்மா கூட நிக்க முடியுதா? அங்க பாருங்கடி, லட்சுமி எல்லாரும் போட்டோ எடுக்க போயிட்டாங்க. நம்ம தான் இங்கேயே நின்னுகிட்டு இருக்கோம். வாங்க நம்மளும் போவோம். ஐ சூர்யா, யார் வராங்கன்னு பாரு. மாலக்கா, நெட்டச்சி, வாங்க வாங்க. வர்றதெல்லாம் இருக்கட்டும் சிம்ரன், முதல்ல என் ட்ரெஸ் எப்படி இருக்கு, நான் எப்படி இருக்கேன்னு சொல்லு. மாலக்கா நீங்களும் நல்லா இருக்கீங்க, உங்க ட்ரெஸ்ஸும் நல்லா இருக்கு, ரெண்டுமே சூப்பர்.
ஏல ஆரஞ்சு மண்டையா, பம்பாய்க்கு வந்த பிறகு ஒரே கோட்டை சூட்டு தானே. ஊரில் கிடக்கும் போது ஒரு இத்து போன டிஷர்ட்டை போட்டுட்டு அலைவ, இங்கே வந்தோன்னே ஒரே விதவிதமாக போட்டுட்டு அலையிற மாதிரி இருக்கு. ஏக்கா போங்கக்கா, எப்போ பார்த்தாலும் என்னையே கிண்டல் அடிக்கீங்க.
நெட்டச்சி, உன் ட்ரெஸ் டாப்பு டக்கரு, நல்ல ஹீரோயின் மாதிரி இருக்க. ஆனா என்ன ஒண்ணு, எலும்பு கூட இருக்க. கொஞ்சம் சாப்பிட்டு கிட்டு உடம்பு வச்சின்னா நல்லா இருக்கும். இன்னும் ஒரு மாசம் தான் சிம்ரன், குண்டாயிருவா.
ஏன் வாயை வைக்கீங்க? நான்லாம் குண்டாக மாட்டேம்மா, நான் இப்படியே தான் இருப்பேன்.
அடியே நீ மாசமா இருக்கல்ல, இது 5வது மாசம், 6வது மாசத்துக்கு பிறகு வயிறு தெரிய ஆரம்பிச்சிரும்ல, அப்ப குண்டாக தானே செய்வே.
அட கடவுளே, இந்த விஷயம் தெரியாமல்ல போயிட்டு ராமுக்கு என்னைய பார்த்தா பிடிக்குமா பிடிக்காதான்னு தெரியலையே. குண்டமான்னு சொல்லிட்டு என்ன செய்ய?
ராமு ஒண்ணு அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. குழந்தைய எல்லாரும் தானே பெத்துக்கிடுவாங்க. குழந்தை பெத்துக்கிடும் போது எல்லாரும் தான் குண்டா இருப்பாங்க. அப்ப எப்படி பிடிக்காம போகும்? அப்பதான் நீ இன்னும் அழகா இருப்ப.
அப்படியே சொல்லுதீங்க? எல்லாம் ஒரு 4 மாசத்துக்கு தானே, குழந்தை பிறந்த பிறகு மறுபடியும் இதே மாதிரி ஆயிருவேன்ல.
நெட்டச்சி, நம்ம கதையெல்லாம் பிறவு போய் பேசுவோம். இப்ப பொண்ணு மாப்பிள்ளைய வாழ்த்தணும். சிம்ரன், இந்த ட்ரெஸ்ஸில் ரெண்டு பேரும் அழகா இருக்கீங்க, ஜோடி பொருத்தம் சூப்பரா இருக்கு.
மாலாக்கா ரொம்ப thanks.
Thanks மாலாக்கா, எல்லாரும் போய் சாப்பிடுங்க.
ஃபோட்டோ எடுக்கணும்னு லட்சுமி அக்கா சொல்லி விட்டாங்க. இங்கே ஒன்றும் ஃபோட்டோ எடுத்த மாதிரி தெரியலையே. ஏக்கா எல்லாம் ஆட்டோமேட்டிக் கேமராக்கா, அங்கே மேலே எடுத்துக்கிட்டு இருக்கு பாருங்க. உங்களை இது வரைக்கும் ஒரு 100 ஃபோட்டோ எடுத்திருக்கோம். ஃபோட்டோ மட்டும் ஒழுங்கா உழலைன்னு வச்சுக்கோயேன், கடுப்பாயிருவேன். இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு மறுபடியும் வருவேன். இதே மாதிரி கல்யாண மண்டபத்தை பிடிச்சி டெக்கரேஷன்லாம் பண்ணி நீங்களாம் நின்று மறுபடியும் ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்.
அதெல்லாம் போட்டோ நல்லா சூப்பரா வந்திருக்கும், நீ கவலைப்படாத. நீ கேட்ட மாதிரியே ஓடுறது தாவறது பறக்கிறது எல்லாம் வச்சிருக்கோம். போய் சாப்பிடு.
ஐ ஜாலி ஜாலி ஜாலி, இன்னைக்கு சூப்பர், இன்னைக்கு நல்ல வேட்டை தான். வர்றான் பாரு வேட்டைக்காரே.
சரி போய் சாப்பிடுங்க, ராத்திரி வீட்டில் வந்து பேசுவோம். ராத்திரி பேச முடியாது தாயே, நாங்க இன்னும் ஒரு மணி நேரம் தான் இங்கே இருப்போம். அதுக்கு பிறகு ஏர்போர்ட்டுக்கு கிளம்பி போயிருவோம். எங்களுக்கு 6 மணிக்கு ஃப்ளைட்டு. என்ன மாலாக்கா, ஒரு வாரம் இருக்க வேண்டியதானே, அதுக்குள்ள ஏன் போறீங்க?
ஊரில் பிள்ளையெல்லாம் கிடக்கல, பள்ளிக்கூடத்துக்கு போக வேண்டாமா? அதுக்கு பள்ளிக்கூடம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்த உடனே ஏமா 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 ஏமான்னு சுற்றி சுற்றில அலையும். அதுகளை போட்டுட்டு இங்கே எப்படி கிடக்க மனசு வரும்? ஆ, இன்னைக்கு நந்தினி எல்லாரையும் அனுப்பி விட்டுட்டா, நாளைக்காவது அனுப்புறதுக்கு போகணும்ல.
உனக்கு தான் இன்னும் குழந்தையே பிறக்கலையே, அதுக்குள்ள எந்த பிள்ளை வந்து எம்மா எம்மா எம்மான்னு தேடி அலைய போகுது?
என் பிள்ளைய சொல்லலை, மாலாக்கா மகன் இருக்கான், செல்வி அக்கா மகன், ராதாக்கா மகன், 3 பேரும் நந்தினி வீட்டில் கிடக்காங்க. பிறகு லட்சுமி அக்கா பிள்ளைகள் வேற அங்கே வீட்டில் தனியாக கிடக்கு. அந்த பிள்ளைகளெல்லாம் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். அதுகெல்லாம் இப்படி தான் அட்டகாசம் பண்ணுங்க. சாயந்தரம் வந்த உடனே எம்மா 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 எம்மான்னு சுற்றி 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 அலையுங்க.
சரி சரி, எல்லாரும் பத்திரமா வீட்டுக்கு போங்க. நாங்க அடுத்த மாசம் தான் வருவோம். ஏட்டி சுவிட்சர்லாந்துக்கு போறது சரி, ஜாக்கிரதையா போயிட்டு ஜாக்கிரதையா வரணும். எங்களுக்கு என்னைக்காவது ஃபோன் பண்ணுன்னு. ஆ சரி மாலாக்கா, அந்த ஊருக்கு போயிட்டு வீடியோ கால் போட்டு உங்களுக்கு ஊர்ல எப்படி இருக்குன்னு காட்டுறேன்.
ஆ சரி, காட்டு காட்டு. நானும் அந்த ஊர் எப்படித்தான் இருக்குன்னு ரொம்ப நாளாக பார்க்கணுன்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். உன் புண்ணியத்திலையாவது பார்ப்போம்.
கவலைப்படாத, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு போவோம். ஏம்மா அந்த கதையெல்லாம் பிறவு பேசுவோம்மா. பின்னால போட்டோ எடுக்க நிறைய பேர் கூட்டமா நின்றுகிட்டு இருக்காங்க. நாங்க வேற ரொம்ப நேரம் நின்று பேசிக்கிட்டு இருக்கோம். சரி நாங்க போய் சாப்பிடுதோன்னு. லட்சுமி ஆண்டி இளிச்ச ஆண்டிலாம் காணும் எங்க?
பின்னால் வந்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு ரெண்டு பேராக தான் வரணும்னு பிளான் போட்டிருக்கோம். அப்போ தான் எங்கள் ட்ரெஸ் எல்லாம் நீ நல்லா பார்க்க முடியும். இல்லைன்னா கூட்டத்தோட கூட்டமாக நின்னா பார்க்க முடியாதுல்ல. அதனால தான் ரெண்டு ரெண்டு பேராக வாரோம். முதல்ல நாங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டோமா, அடுத்து லட்சுமி அக்காவும் இளிச்சக்காவும் வருவாங்க. அதுக்கு பிறகு ராதாக்காவும் செல்வி அக்காவும் வருவாங்க.
சரி சரி, அவங்கள வர சொல்லுங்க.
நம்ம ஊருக்குள்ளே இருக்கிறதுலையே இவங்க ரெண்டு பேரும் தான் காமெடி பீஸு.
என்னது காமெடி பீஸா? இரு நெட்டச்சிட்டு சொல்லி கொடுக்கேன்.
எம்மா வேண்டாம் தாயே, சொல்லி கொடுத்துறாத. பிறகு போகும்போது வரும்போதெல்லாம் கல்லை கொண்டு மண்டையிலே அடிப்பாங்க.
அவ்வளவு பயம் இருக்கா?
சிரிக்காத, இதெல்லாம் உண்மையில நடந்த சம்பவம். ஒரு தடவை இப்படித்தான் பஞ்சாயத்துல தலைவர் என்ன செஞ்சாரு, இவங்களுக்கு எதிராக தீர்ப்பு சொல்லிட்டாரு. அதனால கோவத்துல இவங்க அவர் போகும்போது வரும்போதெல்லாம் கல்லை கொண்டு கல்லை கொண்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் ஏதோ நல்லி எலும்பு மாதிரி இருக்கிறதுனால அடி வாங்காம தப்பிச்சு ஓடிட்டாரு. இல்லைன்னா அவர் மண்டை உடஞ்சிருக்கும்.
ஐ, கள்ள கொண்டு அடிச்சு விளையாண்டாங்களா? ஜாலியா இருந்திருக்குமே. அந்த நேரம் பார்த்து நான் இல்லாம போயிட்டேனே.
என்னது, தலைவர் மண்டையில கல்லை கொண்டு அடிக்கிறது ஜாலியா இருந்திருக்குமா?
சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்.
அதானே பார்த்தேன், நான் கூட ஒரு நிமிஷத்துல பயந்தே போயிட்டேன்.
அங்க பாரு, லட்சுமி ஆண்டியும் இளிச்ச ஆண்டியும் வராங்க.
வாங்க லட்சுமி அக்கா, வாங்க இளிச்சக்கா.
என்ன பொண்ணு மாப்பிள்ள சௌக்கியமா இருக்கீங்களா? என்ன இளிச்ச ஆண்டி காலையில தானே வீட்டுல பாத்தீங்க, இப்போ வந்து சௌக்கியமா இருக்கியான்னு கேக்கீங்க? காலையில வீட்டுல பார்த்தது யாருக்குமா தெரியும்? இப்படி ஒரு பொது இடத்துல ஒரு போட்டோக்கு போஸ்ட் கொடுக்கும்போது இதெல்லாம் கேட்கணுமா? அப்படியா? சரி சரி, நாங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கோம். எங்க அம்மாவும் அப்பாவும் நல்லா இருக்காங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா? உங்க வீட்டுல இருக்கிற வீட்டுக்காரர் நல்லா இருக்காரா? பிள்ளைங்க குட்டி உங்க மாமனார் மாமியார் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ஏம்மா போதும்மா, அந்த அன்னைக்கு விடு. நாங்க ஏதோ சொன்னோங்கிறதுக்காக இப்படி குழந்தை குட்டின்னு விசாரிச்சுட்டு கிடக்க. சரி போஸ்ட் கொடுத்தாச்சுல்ல, நாங்க போயிட்டு வரட்டுமா?
ஏக்கா, அன்னைக்கு கல்யாண வீட்டில் வந்து வாழ்த்தி பாட்டெல்லாம் பாடுனீங்க, இன்னைக்கு என்ன ஒன்றும் பாடாம இருக்கீங்க?
பாட்டு நாங்க எங்க பாட? அங்க திரும்பி பாரு, பொக்கவாய் தாத்தா பாட்டு கச்சேரி ஆரம்பிச்சிட்டாரு.
பொக்கவாய் தாத்தா களத்துல இறங்கிட்டாரா?
ஆமாப்பா, இனிமே அவரை யாரும் கட்டுப்படுத்த முடியாது. அவரா பாடி முடிச்சு ஆஞ்சு வாஞ்சு போய் உட்கார்ந்தாதான் உண்டு. சரி லட்சுமி ஆண்டி, நீங்க போய் சாப்பிடுங்க. அப்புறம் பந்தியில லேட் ஆயிட்டுனா ஏரோப்ளேன் மிஸ் ஆயிரும். ஆமாடி, நாங்க போய் முதல்ல சாப்பிட்டுருதோம். சாப்பிட்டுட்டு வேணா கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு பிறகு வீட்டுக்கு போறோம். வீட்டுல எல்லா பொருளையும் எடுத்து வச்சுட்டு வந்திருக்கோம். அப்படியே போய் தூக்கிட்டு கிளம்ப வேண்டியதான். ஆ சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. சரிம்மா, நாங்க பத்திரமா போறோம். நீங்க ரெண்டு பேரும் வெளிநாட்டுக்கு போறேன்னீங்களே, பார்த்து எடுத்து பத்திரமா போயிட்டு வாங்கன்னு. ஆ ரொம்ப thanks Lakshmi aunty. சரி லட்சுமி, வா நம்ம போவோம். இன்னும் நிறைய பேர் போட்டோ எடுக்க நிக்காங்க. நம்ம ரொம்ப நேரம் நின்று அவங்களுக்கெல்லாம் இடைஞ்சலா இருக்கும். வா போவோம்.
வாங்கக்கா, ரெண்டு பேரும் வாங்க.
ரெண்டு பேரும் நல்லா அழகா இருக்கீங்க. என்னைய வேணா அழகா இருக்கேன்னு சொல்லு. இந்த பக்கத்துல நிக்கிற முக்காடு போட்டவளெல்லாம் அழகா இருக்கேன்னு சொல்லாத. என்னைய பாக்குறதுக்கு ரசிகர்கள் கூட்டம் வேற கீழே நிறைய காத்து கிடக்கு. அதனால நான் போய் ஆட்டோகிராஃப் போடணும். எனக்கு நேரம் இல்ல பாத்துக்கோ. சீக்கிரம் ரெண்டு போட்டோவை எடுத்துட்டு விடுங்க, நான் போறேன்.
எம்மா, அவ்வளோ அவசரமா? எந்த ரசிகர்கள் கூட்டம் எங்க காத்துக்கிட்டு இருக்கு?
உன் கண்ணுக்கெல்லாம் தெரியாதுப்பா, வெளிய பூரா கூட்டமா கிடக்கு. மண்டபத்து வாசல்ல போய் பாரு. மண்டபத்து வாசல்ல கல்யாணம் முடிஞ்சு சாத்துக்குடி பை வாங்கிட்டு போக நிக்கிறவங்க தான் நிப்பாங்க, வேற யாரும் நிக்கா? கரெக்டா சொன்னேன். எல்லாம் என் ரசிகர்கள் தான் என்கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்குறதுக்காக நிக்காங்க. உங்களுக்கெல்லாம் தெரியல. அவ கிடக்கா உடு. பொண்ணு மாப்பிள்ளையும் நல்லா அழகா இருக்கீங்க. நீங்க ரெண்டு பேரும் 100 வருஷத்துக்கு சந்தோஷமா இருக்கணும். அதுக்கு பிறகும் சந்தோஷமா இருக்கணும்.
ரொம்ப நன்றிக்கா.
சரி, நாங்க அப்படியே போய் சாப்பிட்டுட்டு ஊருக்கு கிளம்புதோம். என்ன செய்ய, எல்லாம் என் தலையெழுத்து. என்ன ராதா ஆண்டி ரொம்ப வருத்தமா சொல்லுதீங்க? என்னத்தம்மா சொல்ல, பம்பாய்க்கு நேத்து காலையில வந்து இறங்கணும். இன்னைக்கு மத்தியானம் ஆயிட்டு இன்னும் ட்ரங்கு பெட்டி நிறையலையே.